பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ தெரியாத மனுஷன் அவன். மனைவியோடு சேர்ந்து வாழவில்லை. அவங்க ஒரு டீச்சர், திருமணம் பண்ணார். பத்திரிகைலாம் அண்ணாமலை சொல்றாரு, 17 வயசுல பொது வாழ்வுக்கு வந்தார், அப்படியே அர்ப்பணித்து கொண்டு நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஏன் கல்யாணம் பண்ண? நாட்டுக்காக அர்ப்பணிச்சு கல்யாணம் எதுக்கே பண்ண? எதுக்கே தாலி கட்டின? ஒரு பெண் கழுத்துல, ஒரு பெண் கழுத்துல தாலி கட்ட அம்போன்னு விட்டுட்டியே, நீ எப்படி 142 மக்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய மனிதன் எப்படி சொல்றது? வெக்கமா இல்லையா உனக்கு? மனைவியோடு சேர்ந்து வாழ முடியல. அவர் சொல்றார், பாஷை பத்தி பேசுறாரு. இவருக்கு மனைவியோடு சேர்ந்து வாழ மாட்டாரு, இவருக்கு புள்ள குட்டியும் கிடையாது. அடுத்தவன் மனைவியோடு சேர்ந்து வாழ்றான், புள்ள குட்டிங்கள் இருக்கு, வாரிசுகள் வர்றாங்க, அரசியலுக்கு வர்றாங்க. ஏன் உனக்கு ஏன் பொறாம? நீ நாலு பிள்ளைய பத்துக்கு யார் வேண்டான்னா? சேர்ந்தே வாழ தெரியாதவர் இப்படி பேசுகிறார். 142 கோடி மக்களும் என் குடும்பம் தான் அப்படிங்கிறார். இந்த ரவிக்கு என்ன கேடு? சொன்ன வேலையை செய்கிறவனு தானே நீ. என்னுடைய அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யாரு? முதலமைச்சர் தான். கவர்னரு இவர் இருக்கலாம் இருக்கக்கூடாது என்பது சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. நான் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? இப்போ ராகுல் காந்தி பதவி ரத்தாச்சுது, உச்ச நீதிமன்றத்தில் தன்னை நிறுத்தி வைக்கப்பட்டது, திரும்ப அவர் எம்பி ஆயிட்டார்ல. அது மாதிரி தானே இதுவும். நீ என்ன பண்ண மாட்டே, பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்றது உனக்கு யாரு? நீ எதுக்கே எடுத்து மிளகாய கடிச்சிட்டு உட்காந்துருக்கிற? அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணீங்கன்னா பண்ணி வைக்கணும்ல, அதான முறை. அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னு டெல்லிக்கு ஓடுறாரு. அங்கே போய் எந்த முட்டாள்ட யோசனை கட்டான்னு தெரியல. அங்கேருந்து திரும்பி வர்றாரு, பண்ணி வைக்க முடியாது அப்படிங்கிறாரு. பண்ணி வைக்காதனால அது ஒரு பெரிய பிரச்சனையா இல்லையா என்பது அல்ல பிரச்சனை. ஜனநாயகம் என்னாவது என்பதுதான் பிரச்சனை. நள்ளிரவில் சந்திப்பு என்பது நமது கூட்டணியில் கிடையவே கிடையாது. பகல்ல தான் அண்ணா அறிவாலயத்துக்கு போகிறோம். எப்போ போனாலும் எத்தனை இடம்னு கேட்கறதுக்கு போனாலும் பகலில் தான் போகிறோம். அப்புறம் அது கேட்டு முடித்த பிறகு எந்த தொகுதி என்ன அப்படின்னு கேட்கறதுக்கும் பகலில் தான் போகிறோம். அதில் கையெழுத்து போடுறதும் பகலில் தான் போகிறோம். அப்புறம் வேட்பாளரை முடிவு பண்ணால் கூட இன்னைக்கு காலையில் பகலில் தான் போகணும். ஒரு ராத்திரி கூட நடுராத்திரியில் போய் முதலமைச்சரை சந்தித்தது கிடையாது. அதிமுக அலுவலகத்தின் கதவை மட்டுமல்ல ஜன்னலையும் திறந்து வைத்திருந்தார், யாராவது வருவாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா பிஜேபியோட இல்லை, பிஜேபியோட இருந்ததுனால தானே நம்மளை எதிர்த்தாங்க, அதனால வருவார்கள் என்கிற நம்பிக்கை. கம்யூனிஸ்ட் கட்சி வரும், விசிகே வரும், மற்றவர்கள் வருவார்கள் என்கிற ஒரு மோசமான நம்பிக்கை. ஆனால் இந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருபோதும் இங்கிருந்து செல்ல மாட்டோம். இந்த அணியில்தான் தொடருவோம். எங்களுக்காக நீங்கள் கதவை திறந்து வச்சு நேரத்தை வீணாக்காதீங்க, கதவை சாத்திங்கப்பா அப்படின்னு சொல்லியாச்சு.
அப்புறம் அந்த கட்சியோட பல பேர் பேசுகிறாங்க. எனக்கு முன்னாடி பேசுனது சொன்னார், அவர் முறையில் சொன்னார். சொல்கிறதுக்கே கூச்சமாக இருக்குது. அரசியல் நாகரிகம் வேண்டாம். ஒரு கட்சி திமுகவோட பேசுகிறேன்னு சொன்னால் திமுகவோட பேசி எனக்கு நீங்கள் 2 சீட்டுன்னு சொல்கிறீங்க, முடியாது, எனக்கு 5 சீட் வேணும்னு கேட்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ விசிகே கேட்கலையா, எங்களுக்கு 3 சீட்டு தான் உறுதியாக வேணும்னு கேட்கலையா? நாங்களும் 3 சீட்டு தான் வேணும்னு கேட்டோம். கேட்கலாம், சண்டை போடலாம், அது வேறு விஷயம். ஆனால் இங்கே காலையில் இங்கே பார்க்குறது, அப்புறம் சாயந்தரம் இன்னொரு ஆஃபீஸை பார்க்குறது அப்படின்னா அது என்ன கேவலம், அது என்ன அரசியல்? அந்த அரசியல் என்ன அரசியல் அது? இந்த அரசியல் பண்ணுறதுக்கு வேறு ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கலாம் ஐயா. நீங்கள் ஒரு அரசியல் நாகரிகம் வேண்டாம். பாவம் அந்த அம்மா சொல்கிறாங்க, 14 சீட்டு கேட்டாங்க அவங்க. கொள்கை என்னங்க அப்படின்னா, கொள்கையாவது கத்திரிக்காதுன்ட்டாங்க. போச்சு போ, கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் சீட்டு அதிகமாக தராங்களோ அவங்களோட சேர்ந்துக்குவோம் அப்படின்னாங்க. பாஜகவில் இப்போ பஞ்சம் இல்லாமல் சீட்டு இருக்குது, பஞ்சம் இல்லாமல் சீட்டு இருக்கு. சீட்டு 39 40 சீட்டு இருக்குது. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? எங்கே நிற்கிறது? எங்கே நின்னாலும் டெபாசிட் வாங்க முடியாதுன்னு தெரியும். இது பத்தாக்குறைக்கு நம்ம சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநர், அப்புறம் ஆந்திராவுக்கு தெலுங்கானாவுக்கு ஆளுநர். நல்ல போஸ்டிங், நல்ல சம்பளம், நல்ல வசதி, நல்ல காரு, நல்ல பங்களா, எல்லா வசதியும் இருந்தது. அதை திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவங்க நின்றுட்டு எதுக்கு ராஜினாமா பண்ணுறாங்க? எலெக்ஷனில் நிற்க போகிறாங்களாம். சரி நில்லுங்க, எங்கே நிற்க போகிறீங்க? தெலுங்கானாவிலையா, கர்நாடகத்திலையா? தமிழ்நாட்டில் நிற்காதீங்க, நின்னீங்கன்னா தோற்று போயிருவீங்க. ஏன்னா இருக்கிறத அரசனை நம்பி புருஷனை கை விட்டதா ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஒரு ஊரில். அது மாதிரி இந்த அம்மா நல்ல போஸ்டிங்கில் இருந்தவங்க எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிவிட்டு ஏதோ எலெக்ஷன் நிற்க போகிற மாதிரி செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு கட்சி, அரசியல் கட்சி, அதுலேயும் என்ன வேடிக்கைன்னு கேளுங்க, என்ன வேடிக்கைன்னு கேளுங்க. அப்பா ஒரு கட்சியோடு பேசுகிறாரு, மகன் ஒரு கட்சியோடு பேசுகிறாரு. எனவே ஒரே கட்சியில் இருக்கிறவங்க வெவ்வேறு கட்சியில் இருந்தால் அது வேற விஷயம். அப்பா ஒரு கட்சியில் இருக்காரு, மகன் ஒரு கட்சியில் இருக்க, பல பேர் அந்த மாதிரி இருக்க பல குடும்பங்கள் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய உரிமை, அதை நான் தலையிட விரும்பலை. ஒரே கட்சியில் நிறுவனர், மற்றொருவர் தலைவர். நிறுவனர் ஒரு கட்சியோட பேசுகிறாரு, தலைவர் ஒரு கட்சியோட பேசுகிறாரு. இது என்ன அரசியல் நாகரிகம்? இது எதுக்கு இந்த டிராமா? 2 நாளைக்கு முன்னாடி திருமாவோட தொலைபேசியில் போயிருந்தேன், இரவு ராத்திரி 10-11 மணிக்கு. இப்படி பண்ணுறாங்களா? ஒன்றும் இல்லைன்னா இங்கேயும் பேசி அங்கேயும் பேசி எவன் சீட்டு நிறையா தராலும் அங்கே போயிடுவாங்க அப்படின்னு. அப்பனும் மகனும் நடத்துகிற நாடகம் இது. அதிமுக காட்டி பிஜேபி மிரட்டுறது, பிஜேபியை காட்டி அதிமுக பயன்படுத்துவது, அப்படி இப்படி பண்ணி அது மாதிரி பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க. வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நம்ம வேல்முருகன் சொல்லியிருந்தார், பணத்துக்கும் சீட்டுக்கும் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்னதான் நான் சொல்கிறேன், நான் சொல்லலை, பேப்பரில் பார்த்தேன். பணத்துக்கும் சீட்டுக்கும் அலைந்து கொண்டு இருக்கிறார் சில கட்சிகள் அப்படின்னாரு. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ கொள்கையோ மற்றதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வெற்றி பெறுவதும் பிரச்சனை கிடையாது, அதுவும் பிரச்சனை இல்லை. தாராளமாக 10 15 கூட வாங்கிக்கலாம், 15 சீட்டு கூட வாங்கிக்கலாம். கேட்டால் கொடுத்துருப்பாங்க. வச்சுக்கிட்டு அவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? எங்கே நின்னாலும் தோக்கிற சீட்டு 39 சீட்டில், அதனால் தாராளமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. எங்கேயும் ஜெயிக்க போகிறதில்ல, அதனால் அவங்க வாங்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ அங்கேயும் இங்கேயுமாக புரட்டி இதெல்லாம் ஜனங்க கவனிக்க மாட்டாங்களா? என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஜனங்களை முட்டாள் நினைக்கிறாங்க. ஜனங்கள் இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க, என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்று ஜனங்களை சாதாரணமாக எடை போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமர், அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. பத்திரிக்காரங்க பூரா கேட்குறாங்க, ஏங்க அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி வர்றாருன்னு. ஏற்கனவே வள்ளி அப்படின்னு, ஏற்கனவே அவர் ஷூட்டிங் போயிருந்தார், ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ சும்மா இருக்கார், அதனால வந்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். வெளில வந்தப்போ வரமாட்டார், அப்போ ஷூட்டிங் போயிட்டார். புயல் வந்தப்போ வரமாட்டார், அப்போ நேரம் கிடையாது. ஜனங்கள் துன்பப்படுகிற பொழுது, அவதிப்படுகிற பொழுது வரமாட்டார். வராது கூட பிரச்சனை இல்லைங்க. நாட்டினுடைய பிரதமர் ஒரு மாநிலத்திற்காக வரல, ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மாநிலத்தில் 9 மாவட்டங்கள் பாதித்திருக்கிறது. சென்னையை சுற்றி 4 மாவட்டங்கள், தென் சென்னை இது தென் மாவட்டங்கள்ல 5 மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிச்சிருக்கு. மிக கடுமையாக பாதிப்பு ஏற்பட்ட பொழுது இங்கே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார். ஹெலிகாப்டரில் பறந்து பறந்து பார்த்தார். அங்கே நிர்மலா சீதாராமன் அவங்க நிதியமைச்சர், அவங்க வந்தாங்க, தென் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தாங்க, அவங்க பார்த்து போனாங்க. அப்புறம் டெல்லியிலேருந்து ஒரு உயர்மட்ட குழுன்னு எதுக்கு அனுப்பிச்சிங்க நீங்கள்? உயர்மட்ட குழு, அந்த குழுவுக்கு ஆகிற செலவு இருக்குது பாருங்க, ஒரு 10 கிராமத்துக்கு நிவாரணம் கொடுக்கலாம், அவ்வளவு செலவு அந்த குழு வந்ததுன்னா. அவங்க விமானத்தில் வருவாங்க, விமானத்தில் போய் அழைச்சிட்டு காரு, பங்களா, அவங்க தங்குறதுக்கு இடம், உணவு ஏற்பாடு, 100 காரு பார்த்தீங்கன்னா பின்னாடியே போகும். இது என்ன, இது நான் புதுசாக பார்த்ததில்ல, பல தடவை பார்த்துருக்கிறேன். தஞ்சை மாவட்டத்தில் வருவாங்க, பின்னால் ஒரு 100 கார் அணிவகுத்து போவோம், பத்திரிகையாளர் சந்திப்பாங்க, பேட்டி கொடுப்பாங்க, எங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாதிப்பை நாங்கள் பார்த்ததில்லை அப்படிம்பாங்க. நாங்கள் டெல்லியில் போய் முறையிட்டு சொல்லுகிறோம், உங்களுக்கு பணம் கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதே மாதிரி தான் அந்த குழு வந்தது. அந்த குழு 2 இடத்துக்கும் வந்தது, சென்னைக்கும் வந்தது, சென்னையை சுற்றிய மாவட்டங்களுக்கும் வந்தது, தென் மாவட்டங்களுக்கும் வந்தது, பார்வையிட்டது, சென்றது. மாண்புமிகு முதலமைச்சரையும் சந்தித்தது.
சந்தித்து நாங்கள் பாதிப்பு குறித்தெல்லாம் அறிக்கை தயார் செய்திருக்கிறோம் என்று சொன்னது. மாநில அரசின் சார்பாக அவரிடத்தில் ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது, முறையான ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என கேட்கிறார். நேரம் ஒதுக்கி தான் கேட்கணும், வேற வழி இல்லை. பிரதமர் நேரம் ஒதுக்குறாரு. எப்போ ஒதுக்குறாரு? ராத்திரி 10:30 மணிக்கு ஒதுக்குறாரு. இரவு 10:30 மணிக்கு வந்து சந்திக்கணும். 10:30 மணி வரை காத்திருந்து டெல்லியில கடுமையான குளிரில் முதலமைச்சர் பிரதமரை சந்தித்தார். சந்தித்து தமிழ்நாட்டு பாதிப்புகள் குறித்து விவரமான கோரிக்கை விண்ணப்பங்களை எல்லாம் கொடுத்தார். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார். சிரிச்சுக்கிட்டே பேசியிருக்கார் இவர்கிட்ட. வாங்க நான் பண்ணுறேன் போகிறேன்னு சொன்னோன்னே சிரிச்ச சிரிப்பில் முதலமைச்சர் ஏமாந்துட்டார் என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காரு தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றும் வந்த பாடில், ஒத்த பைசா வந்த பாடு கிடையாது. அதற்கு பிறகு நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu அவர்களுடைய தலைமையில் நமது கூட்டணியைச் சேர்ந்த 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றார்கள். டெல்லிக்கு சென்று 37,000 கோடி நிதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கோரிக்கை விண்ணப்பம் கொடுத்தார்கள். இன்னைய வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கலங்க. ஒத்த பைசா, ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இது நம்ம ஜனங்கள்கிட்ட சொல்ல வேண்டாமா? வெறும் ஓட்டு கேட்பது அல்ல. ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு மோசமான அரசாங்கம், பாரபட்சம் காட்டுகிற அரசாங்கம் என்பதை நமது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. சென்னையில் வந்து பேசுறாரு. பேசுவது பிரதமர். ஏதோ ஒரு நாளாந்திர பேச்சாளர் பேசினார் என்றால் அதை நாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சென்னையில் பேசுகிற பொழுது என்ன பேசுகிறார்? மெட்ரோ திட்டத்தை நாங்கள் தான் செயல்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார். மெட்ரோ திட்டத்தை யார் செயல்படுத்துகிறார்? மெட்ரோ திட்டம் செயல்படுத்துகிற பொழுது எந்த முறையில் அதை செயல்படுத்த வேண்டும்? 1000 கோடி ரூபாய் அதற்கு திட்டம் என்று சொன்னால் 500 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டும். மீதம் இருக்கிற 500 கோடியை மாநில அரசு கையிலிருந்து போட வேண்டும். இரண்டாவது மெட்ரோ திட்டம் இது யார் ஆட்சியில் தொடங்கப்பட்டது? அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. தொடக்கி வைத்தவர் யார்? இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இன்றைய வரைக்கும் ஒத்த பைசா கொடுக்கல. ஆனா என்ன சொல்றாரு? நாங்கள் மெட்ரோ திட்டத்தை சென்னையில் செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறாரு. வெள்ளம் பாதித்த பொழுது மாநில அரசு கவனிக்கவில்லை, வெறும் தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி ஒரு பொய் சொல்ற பிரதமரை நாடு இது வரைக்கும் பார்த்திருக்கா? பொய் சொல்ற பிரதமரை, ஒரு பிரதமரை பார்த்து பொய் சொல்லுகிறார் என்று நாம் சொல்லக்கூடாது. அது நாகரிகம் அல்ல. அதனால் அது தவிர வேற வழி இல்லை. அவ்வளோ பொய் சொல்றாரு. போன தடவை எல்லாருமா சேர்ந்து ஒன்னாதான் நின்னாங்க.
சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை அத்தனை பேர் சேர்ந்து ஒன்றா தான் நின்னாங்க, ஒரே அணியாக நின்னாங்க. ஒரே அணியாக நின்று தோற்கடித்து விடுவோம் என்று சொன்னார்கள். ஒரே அணியாக நின்ற பொழுதும் புதுச்சேரி உள்பட 39 தொகுதிகளில் நம்முடைய அணி மகத்தான வெற்றி பெற்றது. தேனி தொகுதி ஒரு தொகுதி நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. நீதிமன்றம் அந்த தேர்தல் வெற்றியும் செல்லாது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டது. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அது இன்னுமே நடந்தாலும் ஒன்று தான், நடக்காட்டியும் ஒன்று தான். என்ன புரியும், இதே முடிஞ்சு போச்சு. இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 40 தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெற்றோம் என்று பொருள். அவர் ஒன்றாக இருந்த பொழுதே அவர்கள் அவர் இவர் செவரு சுண்ணாம்பு செங்கல் எல்லாம் ஒன்றாக இருந்த பொழுதே நம்முடைய அணிதான் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தால் பணம் கொடுக்க மாட்டோம், உத்தரப்பிரதேசத்தில் பாதிப்புன்னா உடனடியாக அங்கே ஓடுவோம். ஒரு கண்ணில் வெண்ணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. இதெல்லாம் இவைகளெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே ஒரு யுத்தத்தில் நாம் இறங்கியிருக்கிறோம். இது வழக்கமான தேர்தல் அல்ல, ஒரு தேர்தல் யுத்தம். சர்வாதிகாரத்திற்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிராக நடைபெறக்கூடிய யுத்தம் இது. மோடி ஒரு பாசிஸ்ட், ஹிட்லரை போன்றவர். அந்த பாசிஸ்டை எதிர்த்து நாம் போராடுகிறோம். சாதாரண போராட்டம் அல்ல. ஒரு பாசிஸ்டை எதிர்த்து, ஒரு சர்வதிகார எதிர்த்து போரிடுவது என்று சொன்னால் அது சாதாரணமானது அல்ல. ஆகவே அந்த மகத்தான போராட்டத்திற்கு கூட்டணியில் உள்ள தோழர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டாம். பாஜக ஆதரிக்க வேண்டாங்களே, அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டாம். நீ அடுத்த இதில் போட்டி போடணும்ல, அடுத்த இதில் கூட்டம் போட்டு பேசணும்ல. மோடி திரும்ப வராமல் இருந்தால் தானே அதை செய்ய முடியும். அதுக்காக சொல்கிறேன். ஆகவே நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்திற்கு அனைவரும் பேராதரவு தர வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, தோழமை காக்கும் பண்பாளர், சொன்னதை செய்யும் மாண்பாளர், மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் நம்மோடு இருந்து மிகச் சிறப்பாக மக்களுக்கு தற்பொழுது எப்படி பணியாற்றி வருகிறாரோ அதே போல மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாட்டு மக்கள் அனைவருடைய இதயங்களிலும் இடம்பெற வேண்டும் என வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.